முருகாசரணம். மயிலும் மயிலும் சேவலும் துணை என்று சுருதி வெகுமுக என துவங்கும் ஒரு அத்வைத ரசத்தை பிழிந்து கொடுக்கும் திருப்புகழ் பாடல் இடம்பெறுகிறது. முற்பகுதியில் எவராலும் அறிய முடியாத பரம்பொருளின் ஸ்வரூபத்தை மனதார நினைத்து மகிழ்ந்து அதை அடியாரோடு பாடி திருவடியை நினைக்க அருள் வேண்டுகிறார். பிற்பகுதியில் ஸ்ரீ கிருஷ்ணாவதாரத்தில் மாமன் கம்சன் அனுப்பிய கொடுமையாளர்களை எப்படி கண்ணன் கையாண்டார் என ஒரு ஆழ்வாரை விட மிகச் சிறப்பாக விளக்குகிறார். சீயுதிரம் என துவங்கும் பழனிமலை திருப்புகழ் பாடலிலே மாயை வல கஞ்சனால் விட வெகுண்டு பார் முழுதும் அண்ட கோளமும் நடுங்க வாய் பிளறி நின்று மேக நிகர் தன் கை அதனாலே வாரி ஒரு அண்டி வீரோடு முழங்கு நீரை நுகர்கின்ற கோபமோடு எதிர்ந்த வாரண இரண்டு கோடுடியவென்ற நெடியோனாம் வேயின் இசை கொண்டு கோநிறை புறந்து மேயில் புரி செங்கண்மால் மருகா என்று இதுபோல பல பாடல்களிலே கண்ணனின் லீலைகளை பாடுகிறார். இன்றைய பாடலையும் பொருளையும் கேட்டு பதிவை நிறைவு செய்வோம். முருகாசரணம். குகார்ப்பணமஸ்து.
சுருதி வெகுமுக புராண கோடி சரியை கிரியை மக யோக மோதி. சுருதி வெகுமுக புராண கோடி சரியை கிரியை மக யோக மோதி. துரித பரசமய பேதவாதிகள் என்று மோடி. துரித பரசமய பேதவாதிகள் என்று மோடி. தொடர புணர அரிதாய தூரிய பொருளை அணுகி அனுபோகமானவை. தொடர உணர அரிதாய தூரிய பொருளை அணுகி அனுபோகமானவை. தொலைய இனிய ஒரு சுவாமியாகிய நின் பிரகாசம். தொலைய இனிய ஒரு சுவாமியாகிய நின் பிரகாசம். கருதி உருகி அவிரோதியாயருள் பெருகு பரம சுகமாமகோத. கருதி உருகி அவிரோதியாயருள் பெருகு பரம சுகமாமகோத. கருணை அடியரோடு கூடியாடி மகிழ்ந்து நீப. கருணை அடியரோடு கூடியாடி மகிழ்ந்து நீப.
கனகமணி வயிர நூபுராரிய கிரண சரண அபிராம கோமள
கனகமணி வயிரனோ புராரி
கிரண சரண அபிராம கமல யுகள மரபாது பாட நினைந்திடாதோ.
கோமள கோமள கமலயுகள மறவாது பாட
நினைந்திடாதோ. கோமள கமல யுகள மரபாது பாட நினைந்திடாதோ. கோமள கமல யுகள மரபாது பாட நினைந்திடாதோ. மருது நெரு நெரன மோதி வேறும் கருதும் அலகை முலை கோதி வீதி. மருது நெரு நெரன மோதி வேறும் கருதும் அலகை முலை கோதி வீதி. மதுகையொடு தருக்க நானை வீரிட வென்று தாடா.
வீதியில் மதுகையொடு தருக நாணை
வீரிட வென்று தாடா.
தாளால்
வலிய சகடிடறி மாயமாய் மடி படிய நடை பழகி ஆயர் பாடியில்
வலிய சகடிடறி மாயமாய் மடி படிய பழகி
நடை ஆயர் பாடியில் வளரு முகில் மருக வேல் வினோத சிகண்டி வீரா.
ஆயர்பாடியில் வளரும் முகில் மருகவே வினோத
சிகண்டி வீரா. ஆயர் பாடியில் வளரு முகில் மருக வேல் வினோத சிகண்டி வீரா.
ஆயர்பாடியில் வளரும் முகில் மருகவே வினோதா
சிகண்டி வீரா. விருத நிருத குலசேனை சாடி விஜய கட தடக போலவார. விருத நிருத குலசேனை சாடி விஜய கட தடக போலவார. விபுதை புலகதன பார பூஷண அங்கிராத.
வாரண
விபுதை புலகதன பார பூஷண அங்கிராத.
விராத
விமலை நகில் அருணவாகு பூதர விபுத கடக கிரி மேரு பூதர.
விமலை நகில் அருணவாகு
பூதர விபுத கடக கிரி மேரு பூதர. விகட சமர சத கோடி வானவர் தம்பிரானே.
விகட சமரசத கோடி வானவர்
தம்பிரானே. கனகமணி பகிர நூபுராரிய கிரண சரண ராம கோமள கமலயுகள மறவாது பாட நினைந்திடாதோ.
கிராத
விமலை நகில் அருணவாகு பூதர விபுத கடக கிரி மேரு பூதர விகட சமர சத கோடி வானவர் தம்பிரானே.
சுருதி வெகு முக புராண கோடிகள் சரியை கிரியை மக யோக மோகிகள் துரித பரசமய பேதவாதிகள் என்றும் ஓடி. சுருதி வேதமும் வெகுமுக பலவிதப்பட்ட கோடிக்கணக்கான புராணங்களும் சரியை மார்க்கத்தில் இருப்பவர்களும் கிரியை மார்க்கத்தில் நடப்பவர்களும் மகா யோக மார்க்கத்தில் ஆசை பூண்டு உள்ளவர்களும் துரிதம் கலக்கத்தை தரும் பரசமய வேதங்களை மேற்கொண்டு வாதிப்பவர்களும் என்றும் ஓடி வேகத்திலே ஆய்ந்து தொடர உணர அரிதாய தூரிய பொருளை அணுகி அனுபோகமானவை தொலைய இனிய ஒரு சுவாமியாகிய நின் பிரகாசம். தொடர்ந்து பற்றுதற்கும் உணர்தற்கும் அருமையானதான துரிய பொருளை சுத்தநிலை பரம்பொருளை அண்டி நெருங்கி உலக அனுபோகங்கள் தொலைந்து ஒழிய பிரபஞ்ச ஆசைகள் அற்றுப்போக இன்பம் தரும் ஒப்பற்ற சுவாமியாகிய உனது திவ்ய பேரொளியை கருதி உருகி அவிரோதியாய் அருள் பெருகு பரமசுக மா மகோததி கருணை அடியரோடு கூடி ஆடி மகிழ்ந்து நீப. தியானித்து உள்ளம் உருகி அவிரோத ஞானம் கொண்டவனாக எல்லா உயிரும் எனது உயிர் என்னும் இதய பாவனை உடையவனாக அருள் பெருகும் பரமசுகமாம் மகோததி பெரிய கடலிலே கருணை நிறைந்த உன் அடியார்களுடன் கூடித் திளைத்து மகிழ்ந்து நீப கனகமணி வயிர நூப்புராரிய கிரண சரண அபிராம கோமள கமலயுகளமறவாது பாட நினைந்திடாதோ. நீபம் கடம்பும் கனகமணி வயிரம் பொன் ரத்னம் வைரம் இவை விளங்குகின்ற நூபுரம் சிலம்பு அணிந்ததும் ஆரிய மேலான கிரண ஒளி வீசுவதும் சரணம் அடைக்கலத்தானமாய் அபிராம அழகுள்ளதாக கோமளம் இளமை விளங்குவதான கமல யுகளம் உன் திருவடித்தாமரைகளாம் இரண்டையும் நான் மறவாமல் பாட தங்கள் திருவுள்ளம் நினைவு கொள்ளாதோ. மருது நெருநெரன மோதி வேரோடு கருது மலகி முலை கோதி வீதியில் மதுகையோடு தருகணானை வீறிட வென்று தாளால். மருத மரங்களை நெருநெருன வேருடன் முறியும்படி மோதியும் தன்னை கொல்ல கருதி வந்த அழகிப்பேயின் கொங்கையை கோதி குடைந்து தோண்டியும் தெருவிலே மதுகையோடு வலிமையுடனும் தருக்கண் கொடுமையுடனும் கொல்ல வந்த ஆனை குவலையா பீடம் என்னும் யானை வீறிட அலறி கூச்சலிட அதை வென்றும் தாளால் வலிய சகடு இடறி மாயமாய் மடிபடிய நடைபழகி ஆயர்பாடியில் வளரும் முகில் மருக வேல் வினோத சிகண்டி வீரா.
காலால் வலிமை வாய்ந்த சகடு வண்டியை இடறி எட்டி உதைத்து மாயமாய் தந்திரமாக மடிபடிய மடிதல் படிய தன்னை கொல்ல வந்த அசுரன் மறுபடியும் நடைபழகி தவழ்ந்து நடந்தும் ஆயர்பாடியில் இடைச்சேரியிலே வளர்ந்த முகில் மேகவண்ணனாம் திருமாலின் மருகனே, வேலாயுதத்தை ஏந்தும் அற்புதமூர்த்தியே, மயில் வீரனே, விருத நிருதர் குல சேனை சாடிய விஜய கடதட கபோல வாரண விபுதை புலக தனபார பூஷண அம் கிராத. விருதர் வீரர்களாம் அசுரர் குலச் சேனைகளை துகைத்து அழித்த விஜய வெற்றியாளனே, கடம் மதத்தைக் கொண்ட விசாலமான கபோலம் கன்னத்தை உடைய வாரணம் ஐராவதம் வளர்த்த விபுதை தேவமாது தேவசேனையின் புலகம் கொண்ட கொங்கையை பாரங்களை பூஷண அலங்காரமாக தரித்துள்ளவனே, அம் அழகிய கிராத வேடர் குலத்து விமலை நகில் அருண வாகு பூதர விபுத கடககிரி மேரு பூதர விகட சமர சதகோடி வானவர் தம்பிரானே. பரிசுத்த தேவி வள்ளியின் கொங்கையை அணையும் மார்பனே, சிவந்த தோள்மாலையை உடையவனே, தேவர்களாம் சேனைக்குத் தலைவனே, கிரிமேரு பூதர விகட சமர மலைகளுள் மேருமலையுடன் மாறுபட்டு பொருந்தவனே, சதகோடி நூறு கோடிக்கணக்கான எண்ணறிய வானவர் தேவர்களுக்கு தம்பிரானே, உன்னுடைய இளமை விளங்குவதான திருவடித்தாமரைகளாம் இரண்டையும் நான் மறவாமல் பாட தங்கள் திருவுள்ளம் நினைவு கொள்ளாது.